இது உழைப்பாளர்கள் நல சங்கத்தினுடைய கொடி, உழைப்பாளி நல சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் 60 வகை இருக்கும், அவங்களுடைய ஒருங்கிணைப்பாளராக பேசுகிறேன். ஒருங்கிணைப்பாளராக மட்டும்தான் தேர்வாகியிருக்கேன். ரஜினி மக்கள் மன்றத்துக்கு எனது அன்பான வேண்டுகோள். நேற்று வரைக்கும் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும்னு சொல்லி போஸ்ட் விட்டுனீங்க. அரசியலுங்கிறது சாக்கடைன்னு அண்ணா சொல்லிட்டு போயிட்டார். அதை நாசுக்காக சொல்கிறாரு ரஜினிகாந்த், சிஸ்டம் கெட்டு போச்சுன்னு. அதை தூய்மைப்படுத்தணும், சாக்கடை தூய்மைப்படுத்தணுங்கிறதுக்கு பதிலாக இவர் புரட்சி பண்ணுங்க வர்றேன்னு இருக்காரு. நீங்களே துணிவு இல்லாத போது, பயப்படுற போது அவர் ஏன் பயப்பட மாட்டார்? வெறும் போஸ்டர் அடித்து ஓட்டுறது துணிவா? ரஜினியுடைய புகழை சொல்கிறதுக்கு நீ மேடை ஏறி பேச வேண்டியதான். ரஜினிகாந்தோட புகழை ஏன் பயப்படுற? உள்ளே பிடிச்சி போட்டுருவான்னு உனக்கு பயமாக இருக்கா? அந்த பயம் இருக்கும்போது ரஜினிங்கிற மாமனிதன் இந்த நேரத்தில் ஒரு எம்ஜிஆரும் ஒரு ஜெயலலிதாவும் ஒரு கலைஞரும் இல்லாத போது இந்த மண்ணுக்கு பெருமை அந்த ஆள் ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் தான். ஒரு ஸ்டாலினாலையும் மோடியை கூப்பிட்ட உடனே போய் பார்க்க முடியாது, எடப்பாடியால் முடியாது, வேறு எந்த அரசியல் தலைவரும் முடியாது. ஆனால் ரஜினிகாந்துக்காக மோடியை காத்துட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மனிதன். அந்த மனிதன் கொரோனாவுனால உயிருக்கு ஆபத்து வருமானு டாக்டர்லாம் இருங்க, அதிகம் அவசரப்படாதீங்க அரசியலுக்கு போகிறதுக்குன்னு சொல்லி அவர் உயிரை டாக்டர் பாதுகாக்கிறான். கூட நின்று நீ பாதுகாக்கிறத விட்டுட்டு உன் உயிர் தான் எங்களுக்கு முக்கியம், அரசியல் முக்கியம் இல்லை. கொரோனா தான் மருந்து கண்டுபிடித்தாலும் தடுப்பு மருந்து தான் வரும். ஊசி போட்டோன்னே ஓடி போகிற கொரோனாவுக்கான மருந்து கண்டுபிடிக்க எத்தனை காலம் ஆகும்னு தெரியாத போது நீ ரஜினி அந்த அரசியலுக்கு வா அரசியலுக்கு வான்னு சொல்றிய, என்ன காரணம்? உன் சுயநலத்துக்காகவா? எம்ஜிஆர் பேரை வச்சு ஒரு கூட்டம் சம்பாரிச்சாங்க, ஜெயலலிதாவை வச்சு ஒரு கூட்டம் சம்பாதிச்சானுவான். அதே மாதிரி அவருக்கு வரணும், அவரை வச்சு நீ சம்பாதிச்சு நிற்கிறியா? அதெல்லாம் மிகப்பெரிய தவறுப்பா. நான் அந்த உழைப்பாளியாக சொல்கிறேன். நான் ரஜினி மன்ற ரசிகனும் கிடையாது, சங்க தலைவரும் கிடையாது. உழைப்பாளியாக நான் சொல்கிறேன். அவருக்கு எதிரி திமுகவோ அண்ணா திமுகவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ திருமாவளவனோ ராமதாஸோ இல்லைடா. உழைப்பாளியிட இருக்கிற பசி பஞ்சம் பட்டினி வறுமை ஒழுக்கம் என்பதாண்டா அவருக்கு எதிரி. அவர் அரசியலுக்கு வந்தால் இதை தான் ஓட ஓட விரட்டுவார். ஸ்டாலினை வரட்டும்னு நினைக்க மாட்டார், திருமாவளவனை ஓடணும்னு விரட்ட மாட்டார், பாட்டாளி வரட்டணும்னு நினைக்க மாட்டார், திமுக அண்ணா திமுக வரட்டும்னு நினைக்க மாட்டார். அவர் உழைப்பாளிகளுடைய வறுமையை தான் போக்கணும்னு நினைப்பார். அதுதான்டா அவர்கிட்ட உள்ள கொள்கை. உழைப்பாளியை தகுதிப்படுத்தி, உழைப்பாளிக்கு மரியாதை கொடு, உழைப்பாளியை பெருமைப்படுத்தி. எல்லாரும் பெருமை பேசுகிற நீங்கள் ஏன் பேசுகிற இல்லைன்னு கேட்பார். அவருடைய கொள்கை உழைப்பாளிகளுக்காக தான் இருக்கும். அதுதான் உண்மை. உழைப்பாளியான நான் மேடை போயிடுறேன், அவருடைய பெருமை பேச நான் தயாராக இருக்கேன். முடிஞ்சால் என்கிட்ட வா, நான் உயிருக்கு பயப்படலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உயிரை கொடுறேன். முதல் உயிரை ரஜினிகாந்த் என்ன உயிராக இருக்கட்டும் வா, தில் இருந்தால் வா பார்ப்போம். வெறுமனே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, போஸ்ட் அடிச்சு விட்றதெல்லாம் வச்சுக்கூடாது. அரசியலுக்கு வர்றதுக்கு ரஜினிக்கு பயம் இல்லை. அவரை ஏன்டா அட வைக்கிறீங்க? தெரிஞ்சோ எல்லாமே தப்பு பண்ணுவான். கலைஞருக்கே சொன்னார், தப்பு மனிதன், தப்பு பண்ணாத எவனும் மனிதனே இல்லைன்னு. ரஜினி பண்ண ஒரே தப்பு தன்னுடைய பேரு பணம் பூரா எல்லாரையும் தக்க வச்சுக்கிட்டு இருந்தாலும் உங்கள்கிட்ட தெரிஞ்சோ தெரியாமலோ அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. அதையே கையில் பிடிச்சிட்டு நிற்கிறீங்க. கொரோனா இல்லைன்னா அவர் என்றைக்கே வந்திருப்பார், நிச்சயமாக உங்கள் ஆசை நிறைவேற்றிருப்பார். இன்னைக்கு கொரோனா வந்ததுனால நான் அரசியலில் இறங்கினா ஜெயிக்கணும், ஆனால் 15% ஓட்டு காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு திருமா இவர் ஒரு சீமான் வாங்க முடியாத ஓட்டை, ஒரு கமல் வாங்க முடியாத ஓட்டை இவர் வாங்காரு. ஆனால் ஜெயிக்க முடியாதுங்கிற பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. அது உண்மையான பயம். நீயும் நானும் வா மேடை ஏறுவோம், 50% ஓட்டு இருக்குங்கிறத நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் வீட்டில் உட்காந்துக்கிட்டு எப்படி ஸ்டாலின் அவர்கள் எல்லா மாற்றத்தையும் காங்கிரஸை பேசினாரோ அதே மாதிரி எல்லா தொகுதி மக்களோடையும் பேச நான் வைக்கிறேன். நம்மளோட அரசியல் எப்படி தெரியுமா? அரசியல் சார்பற்ற எல்லாரையும் ஒன்றிணைப்போம். PR பாண்டியனுக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி தொகுதி, 12 பேர் எம்எல்ஏ. இப்போ அலியா கண்ணுக்கு 2 எம்பி, 12 எம்எல்ஏ. விக்ரமராஜாவுக்கு 2 எம்பி, 12 எம்எல்ஏ. அதே மாதிரி வெள்ளையனுக்கு 2 எம்எல்ஏ, 2 எம்பி தொகுதி, 12 எம்எல்ஏ. அதே மாதிரி மக்கள் ரஜினி மக்கள் மன்றத்துக்கும் ஒரு எம்பி, 2 எம்பி தொகுதி, 12 எம்எல்ஏ. உழைப்பாளர் நல சங்கம் நான் பேசுகிறேன்னா எனக்கும் 2 தொகுதி, 12 எம்எல்ஏ. சகாங்கிற ஒரு ஆள் இருக்கார், நேர்மையான மனிதன், அவனுக்கு 2 எம்பி கொடுப்போம், அவருக்கு 12 கொடுப்போம். கலியமூர்த்தின்னு மிகப்பெரிய போலீஸ் கமிஷனர், நேர்மையான மனுஷன், தொடர்ந்து 100 நாள் பற்றி மேடை பேச்சு பேசினவர், கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணவர், அவருக்கு கொடுப்போம் 12 சீட்டு. இதில் யார் அதிக ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறாங்க, யார் தலைமையில் அதிக ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர். உழைப்பாளி தலைமையில் நிற்கிறவன் தான் நின்று அதிக ஓட்டு வாங்கினாங்கன்னா நான் தான்டா முதலமைச்சர். சகாயத்தில் நின்று அவங்க ஆள் ஜெயிச்சாங்கன்னா அவர் தான்டா முதலமைச்சர். PR Pandian தலைமை நின்று ஜெயிச்சா அவர் தான்டா முதலமைச்சர். இதுதான் ரஜினியுடைய கொள்கை. அவர் சொன்னது ஆட்சிக்கு ஒரு தலைமை, தலைமை கட்சிக்கு ஒரு தலைமை சொன்னது அதுதான். நீங்கள் புரிஞ்சிக்காமல் அதை கூட எடுத்து சொல்ல தெரியல, உங்களுக்கு அறிவே இல்லை. அவர் கூட இருக்கிறவனுக்கு அறிவு இல்லைங்கிறதுனா உண்மை. இல்லைன்னா அவர் என்றைக்கும் அரசியலுக்கு வந்திருப்பார். இன்னைக்கு அவர் என்ன பேச போகிறான்னு பார்த்துட்டு நாளைக்கு மறு வீடியோ போடுறேன், பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ரஜினி.